அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தின் படுகொலை உச்சமடைந்திருக்கின்றது. அதேபோல் அல்கசாம் போராளிகளும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். சிரியாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் சிரியாவினுடைய இடைக்கால அரசும் அறிவித்தாலும் கூட ஆங்காங்கே மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உயிரிழப்புகளின் எண்ணிக்கையும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. இஸ்ரேலின் மொசாட்டுக்கு மீண்டும் இன்றைய தினம் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஈரானில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் சிரியாவில், லெபனானில், பல்வேறுபட்ட பகுதிகளில், ஈரானில் என ஒரு மோதல் போக்கு இஸ்ரேலுக்கு காணப்பட்டாலும் கூட காசாவில் தன்னுடைய இனப்படுகொலை செய்யக்கூடிய நடவடிக்கையை அந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலும் கூட இஸ்ரேல் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய கசப்பான உண்மை. பலரும் சிரியாவில் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கின்றது, லெபனான் பக்கத்தில் மீண்டும் சிக்கல், இதன் காரணமாக காசாவில் தாக்குதல்கள் குறைந்திருக்கலாம், மக்கள் கொல்லப்படுவது குறைந்திருக்கலாம் என நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. இஸ்ரேல் இராணுவம் கடந்த 48 மணி நேரத்தில் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது மிக கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் 119 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 19 குழந்தைகள், 7 சுகாதாரத்துறை பணியாளர்கள், அதாவது அந்த பகுதிகளில் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள், செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்தவர்கள், முதலுதவி பணியாளர்கள் என மொத்தமாக 119 அப்பாவிகளை கொன்று குவித்திருக்கின்றார்கள். 511 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் 27 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏனெனில் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்குரிய மருத்துவமனைகள் அனைத்தும் செயலிழந்து காணப்படுகின்றன. அடிப்படையான வலி நீக்கி மருந்துகள் கூட அங்கு இல்லாத காரணத்தினால் சிறிய காயம் ஏற்பட்டவர்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் காசாவில் தற்போது உண்மை நிலைப்பாடாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது கான்யூனிஸ் பகுதியில் இன்றைய தினமும் அல்கசாம் அல்குட்ஸ் பிரிகேட்ஸ் இணைந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பாரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். 4 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதுடன் 10க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். வழமை போன்று இறந்த உடல்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்டு செல்வதற்காக இஸ்ரேல் இராணுவத்தினருடைய ஹெலிகாப்டர்கள் அங்கு வந்து சென்றிருக்கின்றன என்ற செய்தியையும் இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த ஒரு மாத காலமாகவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மரண அடியை வாங்கி வருகின்றார்கள் காசாவுக்குள். ஆனால் இந்த தாக்குதலை அவர்கள் மறைப்பதற்கு அல்லது இந்த தாக்குதலால் ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீது தங்களுடைய பழிவாங்குதல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கவலையான விடயம். நேரடியாக பாலஸ்தீன போராளிகளை மோதி வெற்றி பெற முடியாத இஸ்ரேல் அப்பாவி பாலஸ்தீனர்களை அமெரிக்கா கொடுத்த குண்டுகளுடன் அமெரிக்காவின் ஆயுதங்களால் கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீரமான விடயம்தான் காசாவில் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ட்ரம்ப் தூக்கத்திலிருந்து எழுந்த போதெல்லாம் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட போகின்றது, இன்னும் சில மணி நேரங்களில் ஏற்பட்டுவிடும், அடுத்த சில மணி நேரங்களில் ஏற்பட்டுவிடும் என தொடர்ச்சியாக அறிக்கைகளையும் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களையும் பதிவேற்றிக் கொண்டேதான் இருக்கின்றார். இந்த ட்ரம்ப் உலகில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபராக காணப்படுவதாக அமெரிக்கர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் அவருடைய நடவடிக்கைகளை பார்த்தால் ஒரு சராசரி மனிதனுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட ட்ரம்புக்கு இல்லையா என்று சொல்லும் அளவுக்கு அவர் எந்த விதமான உறுதிப்படுத்தல்களுமின்றி ஆதாரங்களுமின்றி கடந்த ஒரு மாத காலமாக தினமும் தூக்கத்தில் எழுந்தால் ட்ரம்பினுடைய சோசியல் மீடியாவில் அவர் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட போகின்றது இன்னும் குறுகிய நேரத்தில் என்று பதிவுகளை இடுவது ட்ரம்பினுடைய வேலையாக இருக்கின்றது. ஆனால் காசாவில் நிலைமை மிக மோசமாக இருக்கின்றது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அதில் முன்னேற்றம் ஏற்பட்டதா இல்லையா என்பது அடுத்து வரும் நாட்களில் தெரிந்துவிடும். அடுத்து சிரியா பகுதியின் பக்கம் செல்வோமாக இருந்தால் சிரியாவில் கடந்த 3 தினங்களாக இடம்பெற்ற மோதல் இன்றைய தினம் ஓரளவுக்கு தணிந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஏற்பாட்டில் சிரிய அரசு, இஸ்ரேல், அடுத்து அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின பெடோயின் பழங்குடியினங்கள், ரோஸ்ட் அந்த சமூகத்தினர், இஸ்ரேல் ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த ருஸ் சமூகத்தினர் போர் நிறுத்துவதாக அறிவித்திருந்தாலும் கூட பல பகுதிகளில் மோதல்களும் உயிரிழப்புகளும் பதிவாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஸ்வைடாவில் இடம்பெற்ற மோதல் குறித்து இன்று சிரியாவினுடைய இடைக்கால அதிபர் அபு முகமது அல் கொலானி, அல்சாரான்னு சொல்லக்கூடிய முகமது அல் கொலானி தன்னுடைய இரண்டாவது உரையை நிகழ்த்தி இருக்கின்றார். அதில் அல் கொலானி முதல் எடுத்த எடுப்பிலேயே ஸ்வீடாவில் முழுமையான போர் நிறுத்தத்தை நாங்கள் அறிவிக்கின்றோம், சிரியாவின் ஒருமைப்பாட்டை நாங்கள் உடைப்பதற்கு விரும்பவில்லை என்று தெரிவித்திருக்கக்கூடியவர் உரை ஆரம்பித்த சில நேரங்களிலேயே இஸ்ரேல் உள் விவகாரங்களில் தலையீடு செய்வதன் காரணமாகத்தான் இங்கு மோதல் மிக பெரிய அளவில் மாறி இருக்கின்றது. இஸ்ரேல் வேண்டுமென்றே சிரிய மக்களின் ஒருமையையும் இறையாண்மையையும் சீண்டி அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த பார்க்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை முறை நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக கொலானி இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். கொலானிக்கு ஒருவேளை ஞானம் பிறந்து விட்டதா அல்லது வழக்கம் போன்று சொல்ல வேண்டும் என்பதற்காக சொன்னாரா தெரியவில்லை. ஆனால் சிரியாவின் உள் விவகாரங்களில் இஸ்ரேல் தலையிட்டதற்காக அவர் கடுமையாக சாடியிருக்கின்றார். கலவரத்தில் பாதிக்கப்பட்ட ஸ்வைடா பிரதேசத்தை தாங்கள் ஒரு அமைதியான நிலையமாக மாற்றுவதற்கு முயற்சித்த வேளை டமாஸ்கஸ் மற்றும் சிரியாவின் பல்வேறுபட்ட அந்த பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தான் இந்த மோதல் கலவரங்கள் இவ்வளவு பெரிய அளவில் விரிவடைய காரணம் என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, நாங்கள் தற்போது போர் நிறுத்தத்தை முழுமையாக அறிவித்திருப்பதால் எங்களுடைய சிறிய இடைக்கால படையினுடைய இடைக்கால அரசினுடைய சிறிய இராணுவம் எந்த ஒரு தாக்குதலையும் எந்த பகுதியிலும் மேற்கொள்ள மாட்டார்கள் என்பதை அல் கொலானி தெரிவித்திருக்கின்றார். அல் கொலானி தெரிவித்து விட்டார், இஸ்ரேல் மறுபுறம் தெரிவித்து விட்டார்கள், இதை மீடியேட்டர் செய்யக்கூடிய அமெரிக்காவும் தெரிவித்து விட்டார்கள். அப்படியானால் தாக்குதல் உடனடியாக நின்றுவிடும் என்று நாங்கள் நினைப்போம். ஆனால் அது தவறு. அமெரிக்காவின் பேச்சையும் கேட்காமல், சிரியாவினுடைய அல் ஜொலானியினுடைய பேச்சையும் கேட்காமல், இஸ்ரேலுடைய பேச்சையும் கேட்காமல் அங்கு செயற்படக்கூடிய ஒரு மிக ஒரு கொதி நிலைதான் அங்கு இருக்கக்கூடிய பெடோயின் குடிமக்கள் மத்தியிலும் அவர்களுக்கு ஆதரவான மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. ஆரம்பத்தில் இது ஒரு சிறிய மோதலாக வெடித்தாலும் அங்கிருக்கக்கூடிய ரூஸ் சமூகத்தினருக்கு ஆதரவு கொடுப்பதென்ற பேரில் ட்ரூஸுக்கு ஆதரவாக செய்கின்றோம் என்று சிரியா முழுவதும் தலைநகர் டமாஸ்கஸ் உட்பட இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல் அங்கிருக்கும் அரபு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு சிரியாவை அழிப்பதற்கு அல்லது சிரியாவின் கோலான் குன்றுகளுக்கு மேலதிகமாக நிலங்களை கையகப்படுத்துவதற்கு அல்லது தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைப்படுத்துவதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை அங்கிருக்கும் மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது சாதாரண மக்களுக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய விடயம். அங்கிருக்கும் ட்ரூஸ் மக்களுக்கு ஆதரவாக அவர்கள் மீது கொண்ட அக்கறையின் காரணமாக இஸ்ரேல் இதை செய்தார்கள் என்று சொல்வது நம்புவது படியாக இல்லை. ஏனெனில் இந்த ட்ரூஸ் மக்களுக்கு ஆதரவாக என்று சொன்னால் அவர்கள் அந்த பகுதியில் மோதல் நடைபெறக்கூடிய இடங்களில் தாக்குதலை நடத்தியிருக்கலாம். சிரியாவின் டமாஸ்கஸ் வேறு பகுதிகளில் எல்லாம் வான்வெளி தாக்குதலை நடத்த வேண்டிய அவசியமில்லை. எனவே இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய இந்த ட்ரூஸ் மக்களுக்கு எதிராக ஏற்பட்டிருக்கக்கூடிய மனநிலை என்பதற்கப்பால் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் அங்கு இருக்கக்கூடிய போராளி குழுக்களும் மக்களும் திரும்பி இருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆதரவுக்காக ட்ரூசுடன் மோத திட்டமிட்டுள்ளதாக பெடோயின் போராளி குழுவினுடைய ஒரு தலைவர் அல் ஜசீரா ஊடகத்துக்கு இன்று மாலை தெரிவித்திருக்கின்றார். சிரிய ஜனாதிபதி அல் ஷாரா ஸ்வைதாவில் நடந்த பிரிவினைவாத சண்டையில் போர் நிறுத்தத்தை அறிவித்தாலும் கூட டமாஸ்கஸிலும் சிரியாவின் ஏனைய பகுதிகளிலும் இருக்கும் பெடோயின் போராளிகள் அங்கு ட்ரூஸ் பெரும்பான்மை நகரத்திற்கு பயணிக்க தயாராகி வருவதாகவும் ட்ரூஸ் அந்த போராளி குழுக்கள் தம் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இருப்பதாகவும் பலர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்களை அல் ஜசீரா மற்றும் அல் அரேபியா போன்ற ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஸ்வைதாவுக்குள் நுழைந்து உள்ளூர் மக்களை அழிக்கவோ அல்லது தாக்கவோ அவர்களை துன்புறுத்தவோ எங்களுக்கான திட்டங்கள் இல்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் இணைந்த ட்ரூஸ் தலைவரை ஆதரிப்பவர்களுடன் எங்களுக்கு தீர்க்க வேண்டிய கணக்கு இருக்கின்றது. இஸ்ரேல் அவரை பயன்படுத்தி இந்த பிரதேசத்தையும் ஒரு சியோனிச ஆக்கிரமிப்புக்குள் கொண்டு வர முயற்சி செய்வதை தெளிவாக நாங்கள் உணர்கின்றோம். எனவே அல் ஜிஜாரி குழுவை சேர்ந்த ஒருவர் இஸ்ரேலியர்கள் மற்றும் சிரியாவை அழிக்க விரும்பும் மற்றவர்களிடமிருந்து நாங்கள் ஆதரிக்கக்கூடிய, அதாவது இஸ்ரேலினால் ஆதரிக்கக்கூடிய கூட்டத்தினரையும் அதன் தலைமையையும் அழிக்க நிச்சயமாக நாங்கள் செயற்பட போகின்றோம் என்றும், அந்த ட்ரூஸ் மக்களுக்கு எதிராக நாங்கள் தாக்குதலை நடத்தப் போவதில்லை என்றும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள் அங்குள்ள பல போராளி குழுக்கள். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் மிக பெரிய அளவில் அங்கு கைது செய்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவ்வாறான சம்பவங்களும் நடைபெற்றுத்தான் இருக்கின்றன. ஆனால் பெருமளவான போராளி குழுக்கள், அங்கு பெரிய அளவில் செயற்படக்கூடிய குழுக்கள் கூறுகின்றார்கள், அங்கிருக்கும் ட்ரூஸ் மக்களை கொலை செய்யக்கூடிய நோக்கம் எங்களுக்கு துளியும் கிடையாது. ஆனால் இஸ்ரேலிய ஆதரவுடன் அங்கு ட்ரூஸ் மக்களை பகடைக்காயாக பயன்படுத்தி செயற்படக்கூடிய போராளி குழுக்களையும் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற தலைவர்களையும் துடைத்தெறிய போகின்றோம், எங்கள் போர் நிற்காது என்று அறிவித்திருக்கின்றார்கள். இன்று மாலையும் சில சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நேரத்தில் இதுவரை 748 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு தீரமான சம்பவங்களும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் இதுவரை நடந்த போரில் 748 பேர் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் இதைவிட அதிகரிக்கலாம் என்பதுதான் சுயாதீன ஊடகங்களினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஏனெனில் பல இடங்களில் பதற்றம் நீடிப்பதால் கொல்லப்பட்டவர்களின் உடலங்களை மீட்க முடியவில்லை. ஏனெனில் அங்கு தொடர்ச்சியான படுகொலைகள் இரண்டு பக்கத்திலும் ட்ரூஸ் சமூகத்தினர் பெடோயின் குடிமக்களையும், பெடோயின் குடிமக்களின் ட்ரூஸ் சமூகத்தினரையும் மாறி மாறி மிகப்பெரிய படுகொலைகள், கைது நடவடிக்கைகள், கடத்தி செல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இரண்டு தரப்பிலும் இந்த நிலைமை ஒரு சகஜ நிலைக்கு வந்தால்தான் அங்கு முழுமையான உயிரிழப்புகளையும் சேதங்களையும் மதிப்பிட முடியும் என சிரியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கூறியிருக்கின்றார்கள். எனவே அல் ஜொலானி மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை, பிரிட்டனுடன் பேச்சுவார்த்தை, ஜெர்மனியுடன் பேச்சுவார்த்தை, சவுதி அரேபியாவுடன் பேச்சுவார்த்தை என மிகப்பெரிய அளவில் சுற்றுக்களை மேற்கொண்டு தான் சிரியாவை அப்படி மாற்றப் போகின்றோம், இப்படி மாற்றப் போகின்றோம் என்று மிகப்பெரிய அளவிலான அறிக்கைகளை விட்டிருந்தார். ஆனால் அமெரிக்காவுடன் பேச முதல், சவுதியுடன் பேச முதல், பிரிட்டனுடன் பேச முதல், ஜெர்மனியுடன் பேச முதல் தன்னுடைய நாட்டில் தங்களுடைய கட்டுப்பாட்டை முழுமையாக இடைக்கால அரசாக இருந்தால் கொண்டு வந்த பின்னர் தான் அவர் வெளியே சென்று பேச வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் சிரியாவிலேயே பல குழுக்களை இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இவர்கள் போர் நிறுத்தம் அறிவித்த பின்னர் கூட பல ஆயுத குழுக்கள் இவர்களின் போர் நிறுத்தத்தை துளியும் மதிக்கவில்லை. தாங்கள் என்ன நினைக்கின்றோமோ அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படியான ஒரு முழு சிரியாவையும் கட்டுப்படுத்த முடியாத அல்லது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாத அல் ஜுலானி சிரியாவை முன்னேற்றுவதற்கு வெளிநாடுகளில் எல்லாம் பயணம் செய்து பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அது ஒரு சாத்தியப்பாடான விடயமா என்பதை உங்களின் கருத்துக்களுக்கு விட்டிருக்கின்றோம். அடுத்து சிரியா இஸ்ரேல் இடையிலான ஒரு முருகல் நிலை ஒரு பூகம்பமாக வெடித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த நேரத்தில் மிக நுட்பமான முறையில் ஹிஸ்புல்லாவினுடைய தற்போதைய தலைவர் நயீம் ஹாசிம் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா ஹிஸ்புல்லாவுக்கு லெபனான் அரசினூடாக ஒரு மறைமுகமாக ஆயுதங்களை முற்றாக கைவிட வேண்டும், லெபனானில் நாங்கள் சகஜ நிலையை ஏற்படுத்தப் போகின்றோம் என்று ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் அனைத்தையும் களைந்துவிட்டால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் லெபனானை ஒரு சிங்கப்பூர் போல ஜப்பானை போல மாற்றி விடுவார்கள். இது வழக்கமானவர்களுடைய கோஷம். வழக்கமான இந்த எங்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் தேர்தல் காலத்தில் ஒரு அறிக்கை வெளியிடுவார்கள், இந்த கிராமத்தை நீங்கள் தேர்தல் முடிந்த பின்னர் பார்க்க முடியாது என்று. ஆம், தேர்தல் முடிந்த பின்னர் கிராமத்தை பார்க்க முடியாதோ இல்லையோ, அங்கு வாக்குறுதி அளித்த அரசியல்வாதிகள் யாரையும் அடுத்த தேர்தல் வரை பார்க்க முடியாது. அதே போல தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தற்போது எந்த நாடுகளிலெல்லாம் எதிர்ப்பு இருக்கின்றதோ, வாருங்கள், எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள், எங்கள் காலடியில் கிடவுங்கள், நாங்கள் உங்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் மாற்றப் போகின்றோம் என்பது தற்போது அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அஜெண்டா போல மாறிவிட்டது. ஆனால் ஹிஸ்புல்லாவின் தலைவர் அந்த பேச்சுக்களுக்கு தெளிவான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதி திட்டங்களுக்கோ அவர்களுடைய மிரட்டல்களுக்கோ அஞ்சி நாங்கள் ஒருபோதும் இஸ்ரேலிடம் சரணடையவோ எங்கள் ஆயுதங்களை விட்டு கொடுக்கவோ மாட்டோம். எங்களுடைய எதிர்ப்பு இல்லாவிட்டால் லெபனானில் இஸ்ரேல் இராணுவம் இன்னமும் விரிவடையும், லெபனான் இன்னமும் சுருங்கிவிடும். எவ்வாறு பாலஸ்தீனம் சுருங்கி கொண்டிருக்கின்றதோ, காசா சுருங்கி கொண்டிருக்கின்றதோ, சிரியா ஆக்கிரமிப்பினால் சுருங்கி கொண்டிருக்கின்றதோ, அதே போன்றதொரு நிலை லெபனானுக்கு ஏற்பட்டுவிடும் என்பதை நாங்கள் உறுதியாக குறிப்பிடுகின்றோம். எனவே லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களை நிராயுத பாணியாக மாற்றுவது ஒருபோதும் நடைபெறாத விடயம். அதேபோல தெற்கு லெபனானில் தொடர்ச்சியாக நடைபெறும் தாக்குதல்களை போர் நிறுத்த உடன்படிக்கைகளின் படி அமெரிக்காவும் நிறுத்துவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், லெபனான் அரசு மேற்கொள்ள வேண்டும். அல்லாது விட்டால் எங்களுடைய சிவப்பு கோடுகள் கடந்து விட்டன, நாங்கள் நிச்சயமாக இஸ்ரேலிய படைகள் மீது இனி தாக்குதலை நடத்துவோம் என்று ஒரு மிகப்பெரிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே ஹிஸ்புல்லாக்கள் லெபனான் முனையில் இஸ்ரேலை எதிர்க்க தயாராகிவிட்டார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இதுவரை எச்சரிக்கை மட்டும் விட்டிருந்த ஹிஸ்புல்லா தலைவர் தற்போது ஒரு டெட்லைன், இன்னும் சில நாட்களில் தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் போர் நிறுத்தத்தை கடைபிடித்தாலும் கூட தினமும் ஹிஸ்புல்லாக்களுடைய உறுப்பினர்கள், போராளிகள், தளபதிகள் மீது இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள். அவர்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது, வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது, மசூதிக்கு செல்லும் பொழுது, ஒரு காய்கறி வாங்குவதற்காக சந்தைக்கு செல்லும் போது கூட ட்ரோன் தாக்குதலால் கொல்லப்படுகின்றார்கள். எனவே ஒரு போர் நிறுத்தம் அமுல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்படியாக தொடர்ச்சியாக அங்கிருப்பவர்களை கொன்று குவிப்பது என்பது நிச்சயமாக இது ஒரு போர் நிறுத்தம், ஒரு பக்க போர் நிறுத்தமா என்ற கேள்விகளை எழுப்புகின்றது. ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலை தாக்கக்கூடாது, ஆனால் இஸ்ரேல் எந்த நேரம் விரும்பினாலும் லெபனானுக்குள் சென்று ஹிஸ்புல்லாக்களை தாக்குவார்கள், கொலை செய்வார்கள், அவர்களுடைய உட்கட்டுமானங்களை அளிப்பார்கள். இதை அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். எங்கள் பொறுமை எல்லை கோடுகளை அடைந்து விட்டது, இனி நாங்கள் இஸ்ரேல் மீது எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் நடத்துவோம் என்பதை தெளிவுபடுத்திவிட்டார்கள் இன்று ஹிஸ்புல்லாக்கள். எனவே ஹிஸ்புல்லாக்களும் புதிய போர்முனையை திறக்கப் போகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. அடுத்து ரஷ்யா கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சபோரிஜா அணுமின் நிலையத்திற்கு அருகில் மிகப்பெரிய அளவில் அடர்ந்த புகைமூட்டங்கள் எழுவதாக ரஷ்ய மற்றும் ஐரோப்பிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த சபோரிஷியா அணுமின் நிலையத்தின் மீது ஏதாவது தாக்குதல்கள் நடத்தப்பட்டதா என்ற அச்சம் ஐரோப்பா முழுவதும் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் ஐரோப்பாவில் மிகப்பெரிய அணுமின் நிலையம் இந்த சபோரிஷியா அணுமின் நிலையம். இது தாக்கப்பட்டால் உக்ரைன், ரஷ்யா பகுதிகள் மட்டுமல்ல, ஐரோப்பா முழுவதும் ஒரு அணுக்கசிவு ஏற்படுவதற்குரிய அல்லது ஒரு அணு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை எழுப்புவதால் சபோரிஷியா அணுமின் நிலையத்துக்கு அருகில் அடர்ந்த புகைமூட்டம் காணப்படும் செயற்பாடு ஐரோப்பிய நாடுகள், உக்ரைன், ரஷ்யா கடந்த ஐரோப்பிய நாடுகள் மத்தியிலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவில் இன்று காலை ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றது. அதில் போலீஸ் தலைமையக பயிற்சி நிலையத்தின் அருகில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதை பார்த்திருந்தோம். தற்போது மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸில் சாண்டா மோனிகா புளுவட் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் மக்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக திரண்டிருந்த போது அங்கு மிக வேகமாக வந்த ஒரு கார் கூட்டத்துக்குள்ளே நுழைந்து பயங்கரமாக மோதி இருக்கின்றது. இதில் 24 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் 7 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அங்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது ஒரு தற்செயலான விபத்தா அல்லது வேண்டுமென்றே இந்த கூட்டத்தினர் மீது தாக்குதலை நடத்தும் நோக்கத்தில் இந்த கார் வேகமாக செலுத்தி வரப்பட்டதா என்ற கோணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் காலையில் நடந்த குண்டுவெடிப்பும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு அருகாமையில் நடக்கின்றது. இந்த வாகனம் வேகமாக மோதி 24 பேர் காயமடைந்த சம்பவமும் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கின்றது. அப்படி என்றால் ஏதாவது சம்பவங்களுக்கு இடையில் தொடர்பு இருக்கின்றதா அல்லது அமெரிக்காவுக்குள்ளும் சம்பவங்கள் ஆரம்பித்து விட்டனவா என்பது ஒரு கேள்வி. இது குறித்த விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் தான் முழுமையான விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். இவைதான் இன்று தற்போது வரை வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam Akilam மீடியா சேனல்களுடன் இணைந்திருங்கள். எங்களுடைய செய்தி பதிவுகளை அறிந்து கொள்ள Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குழுமத்திலும் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, உங்கள் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய செய்திகள் மற்றும் முக்கியமான விடயங்களை தெரிவிக்க வேண்டுமாக இருந்தால் எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் கொடுக்கப்பட்ட இலக்கத்திற்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாக அவற்றை அனுப்பி வைக்க முடியும் என்ற ஒரு கோரிக்கையோடு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.